வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிதீவிர வானிலையால் ஆயிரக்கணக்கான பாடசாலைகள் சேதம். அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு இடமில்லை ஜனாதிபதி. கனடாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இனி விரிவான செய்திகள். எதிர்காலத்தில் அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் அதற்கான சட்டங்கள் வலுப்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இதனை செய்ய தவறினால் நாடு மிகப்பெரிய பேரழிவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். புதிதாக உருவாக்க உள்ள நாட்டை மீள கட்டியெழுப்பும் ஜனாதிபதி செயலணியின் கீழ் சட்டம் தொடர்பான கொள்கைகளை வகுப்பதற்காக தனிப்பிரிவு நிறுவ எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதன் கீழ் அனுமதியற்ற கட்டுமானங்களின் போதான பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வுகள் காண முடியும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். குருநாகல் மாவட்டத்தில் சேதமடைந்த அனைத்து மாகாண வீதிகள் மற்றும் பிரதேச சபை வீதிகளையும் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் முழுமையாக மறுசீரமைத்து பொதுமக்களின் பாவனைக்கு திறக்குமாறும் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட தரப்பினர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை இதற்காக பயன்படுத்துமாறும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் நிறைவு செய்யக்கூடிய பாதைகள் குறித்த தகவல்களையும் தேவையான நிதியையும் அறிவிக்குமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு அந்த நிதியை ஒதுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இதேவேளை நாடு முழுவதும் உள்ள கால்நடை பண்ணைகள் குறித்த துல்லியமான தரவுகளை பராமரிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் தற்போதுள்ள சட்டங்கள் அதற்கு போதுமானதாக இல்லாவிட்டால் அந்த சட்டங்களை வகுக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மேலும் கால்நடை பண்ணைகள் முறையாக பதிவு செய்யப்படாததால் இழப்பீட்டுத் தொகை வழங்குவதில் சிக்கல்கள் எழுகின்றன என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். டிட்வா புயலினால் ஏற்பட்ட அதிதீவிர வானிலை காரணமாக சுமார் ஆயிரம் பாடசாலைகள் சேதமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக வினாவிய போது இது குறித்த உத்தியோகபூர்வ தரவுகள் விரைவில் சமர்ப்பிக்கப்படும் என கல்வி அமைச்சின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டார். அத்துடன் இந்த சீரற்ற காலநிலையால் இலங்கையில் உள்ள சுமார் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யுனிசெப் அமைப்பு அறிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பல பகுதிகளில் உள்ள மாணவர்களின் பாடசாலை புத்தகங்கள் உட்பட கல்வி உபகரணங்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்த பல பிரதேசங்களில் இருந்தும் தகவல் பதிவாகியுள்ளன. இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவின் அலாஸ்கா மற்றும் யூகான் பிராந்தியத்தின் எல்லை அருகிலுள்ள தொலைதூர பகுதியில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் ஏழு தசம் பூஜ்ஜியம் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அமெரிக்கா புவி சரிதவியல் ஆய்வு மையம் கூறியுள்ளது. எனினும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் வெளியிடவில்லை என்றும் மேலும் சேதம் அல்லது இழப்பு பற்றிய உடனடி தகவல்கள் இல்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் இந்த நிலநடுக்கம் அலாஸ்காவின் ஜீனோவில் இருந்து சுமார் இருநூற்றி முப்பது மைல்கள் முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர்கள் வடமேற்கிலும் யூகானின் ஒயிட் கார்ஸிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து மைல்கள் கிலோமீட்டர்கள் மேற்கிலும் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளது. கனடாவின் இயற்கை வளங்கள் துறையின் நில அதிர்வு நிபுணர் அலிசன் பட் தெரிவித்ததாவது, யூகானில் இந்த நிலநடுக்கத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி மலைப்பாங்கானதும் மக்கள் குறைவாக வசிக்கும் இடமாகும். கட்டிடங்களுக்கான கட்டமைப்பு சேதம் எதுவும் ஏற்பட்டதாக தெரியவில்லை என கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.